Deiva Sindhanai channel சொந்த பந்தங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கனி காணலாம் வாங்க. நேற்றுக்கு சொன்ன மாதிரிங்க, நம்ம வீட்டில் முக்கனிகள், உணவு தானியங்கள், காசு பணங்கள், பழ வகைகள், தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் எல்லாத்தையும் வச்சு வருங்க. இந்த கண்ணாடிக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு தீப ஒளியில் காலையில் எழுந்திரிச்ச உடனே இதை பார்த்தாச்சுங்க. அதுக்கப்புறங்க குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம லைட் போட்டுக்கலாங்க. ஏன்னா லைட் போட்டோம்னா கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் சூரிய தேவனுக்கு மலரிட்டு இந்த சூரிய இதை எழுந்தருள செய்யக்கூடிய போற்றிகள் என்ன கேட்டிங்கன்னா, சு சுகத்தை கொடுக்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவகரத்தின் நாயகா போற்றி போற்றி அப்படிங்கிற பாட்டைங்க சூரிய பகவான் இந்த கலசத்தின் முன்பு பாடி மலரிட்டு எழுந்தருள செய்து அவருக்கு தூப தீப நெய்வேதிய ஆராத்தனை காட்டி முடிச்சுட்டுங்க. முதற் முதற் கடவுளான விநாயக பெருமானை தரிசிக்க போலாமுங்க. அவங்க அவங்களுக்கு பக்கத்தில் விநாயகர் கோவிலுக்கு போகலாங்க. நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில் ஈச்சனாரி விநாயகன். இப்போது காலையில் நேரத்துலேயே வந்தாச்சுங்க. கூட்டம் கம்மியாக இருக்குது. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோயிலுக்குள்ளே போய் விநாயகரை சிறப்பாக தரிசனம் செய்துட்டு அங்கே கோயிலுக்குள்ளே புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லைங்க. வெளியில் வந்து புகைப்படம் எடுக்கிற பாருங்கள். தீபாராதனை நடக்குது. எல்லாரும் விநாயகர் பெருமானின் திருக்காட்சியை மனங்குளிர கண்டு இந்த ஆண்டு அனைத்து செல்வங்களையும் பெற்று அனைவரும் சகல செல்வங்களோடும் நலமோடும் வளவோடும் வாழ வேண்டும். இப்போ விநாயகர் தரிசனம் முடிஞ்சதுங்க. அடுத்தது நமக்கு பக்கத்தில் பீளமேட்டில் எஸ்ஓ பங்கில் அஷ்டாம்ச வரந்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் இருக்குதுங்க. அங்கே போகலாங்க. அங்கே என்னென்னு சிறப்புன்னு கேட்டாங்க, லட்சத்தி எட்டு கனிகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்குங்க. ஆண்டுதோறும் நடக்குதுங்க இங்கே. அதனால் இந்த வருஷம் கனி காணுதல் அப்படிங்கிறது நம்ம பீளமேடு அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயர்கிட்ட வந்திருக்கிறோங்க. இப்போது காலையிலேயே இந்நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குதுங்க. இன்னும் திரை விளக்கலைங்க. இப்போ தாங்க திருப்பள்ளி எழுச்சி ஓதுதல் நடந்துட்டு இருக்குதுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு திரை விளக்கிடுவாங்கன்னு நினைக்கிறதுங்க. ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், திரை விளக்கியாச்சு. தீப தூப ஆராதனை நடக்குது, ஆரத்தி நடக்குதுங்க. அனைவரும் இந்த தமிழ் புத்தாண்டன்று இந்த ஆஞ்சநேயரை தரிசித்து சகல செல்வங்களையும் பெற்றும் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுமாய் வாழ்த்துகிறோம். இப்படிக்கு Deiva Sindhanai சேனல் போற்றியோ நமச்சிவாயம். வாழ்க வளமுடன்.